தான் முதல்வர் வேட்பாளர்ன்றதையும் அறிவிச்சிட்டாங்க.
வேட்பாளர்
அப்போ நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு இருந்துட்டு காதை மூடிக்கிட்டு இருந்துட்டு எனக்கு கேட்கலன்னு சொன்னால் அதுக்கு யார் பொறுப்பாளி? இது இரண்டாவது முறையாக அறிவிக்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க? அவர் சொன்னதையே அவரே மறக்கக்கூடிய அளவுக்கு தவெக வந்துடும், கொடி பறக்குது, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, அங்கே வந்துருச்சு இங்கே வந்துருச்சு, ஒரு கங்கம் ஸ்டைலில் ஒரு டான்ஸ் ஆடி முடிச்சிட்டீங்க. அவர் திருப்பியும் பொறுமையாக நிதானமாக பொதுக்குழுல அதுக்கு பதில் சொல்லிட்டாரு.
சொல்லிட்டாரு.
இப்போ என்ன பண்ண போறீங்க? நான் ஆரம்பத்துலேருந்தே சொன்னனா இல்லையா?
ஆமா ஆமா,
அதிமுகவோட போகாது போகாதுன்னு சொன்னனா இல்லையா?
தொடர்ந்து சொல்லிட்டே தான் இருந்தீங்க.
சொல்லிக்கிட்டே தானே இருந்தேன். பாசிசவாதிகளோட நேரடியாவோ மறைமுகமாவோ கூட்டணி இல்லை, அதிமுகவோடு போனால் அது மறைமுக கூட்டணி தான். அதுக்கு ஒருபோதும் தலைவர் தளபதி அவர்கள் போக மாட்டாரு. சிறுபான்மை மக்கள் மீது அதிக நம்பிக்கை வச்சிருக்கிறாரு, அதிக மரியாதை வச்சிருக்கிறாரு, அந்த உணர்வுக்கு மதிப்பளிப்பாரு. அவர் சிறுபான்மை மக்களை தான் நம்புறாங்க, இந்த மாதிரி பாசிசவாதிகளை நம்பலன்றதை பலமுறை பதிவு செஞ்சனா இல்லையா?
சொல்லியிருந்தீங்க.
திமுக ஊழல் அரசியல்வாதி அவர்களை தான் வெளியில தூக்கி போடுறதுக்கு தான் இது அத்தனை பயணங்களும் கட்டமைப்புன்னு பேசணும்னா இல்லையா? அதுதான் இன்னைக்கு நடந்திருக்கு.